தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி கடைக்கண்களே. நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.